தமிழுக்கும் அமுதென்று பேர் அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர் இன்ப தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கும் அமுதென்று பேர் அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர் இன்ப தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனம் என்று பேர் இன்ப தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழுக்கு மனம் என்று பேர் இன்ப தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழெங்கள் இளமைக்குப்பால் இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழெங்கள் இளமைக்குப்பால் இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழுக்கும் அமுதென்று பேர் அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர் இன்ப தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழெங்கள் உயர்வுக்கு வான் இன்ப தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழெங்கள் உயர்வுக்கு வான் இன்ப தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ.